Friends, welcome to Pavi's Classic. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது one of the WhatsApp forward message தான். பட் நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமானது அப்படின்ற தகவல்லாம் வரும்போது நம்ம ஷேர் பண்ணுறதோட விட்டுறோம். பட் இது ஒரு வீடியோவாக இருந்தால் நம்மளுக்கும் ஃப்யூச்சரில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றனால இது உங்களுக்காக இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீரிழிவு நோய்க்கு மருந்து சாப்பிட்டு 2 சிறுநீரகமும் செயலிழந்து இருக்கிற நிலையில் எப்போ வேணும்னாலும் உயிர் பிரியலாம் அப்படின்ற நிலை இருக்கும்போது உடம்பு, முகம், உயிர்நிலை, கால்கள் இது எல்லாம் வீங்கி இருக்கிற நிலையில் சொந்த ஊருக்கு கொண்டு வந்து உறவுகளை இறுதியாக பார்க்க அழைக்கிறாங்க. ஊரே அழுகுது. அந்த ஊரை சேர்ந்த உறவினர் ஒருத்தர் தன்னோட மகனை அழைச்சிட்டு அவரை பார்க்க போனார். கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருந்துட்டு ஆறுதல் கூறி 1000 ரூபா அவர்கிட்ட கொடுத்தாரு. அப்போ அவரோட மகன் தான் படித்த தன்னோட முன்னோர்களோட அற்புத ஆய்வு தந்த அறிவை பயன்படுத்தி மற்றவங்களும் பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்தில் ஒரு வார்த்தையை தன்னோட தந்தைகிட்ட கேட்டுட்டு ஒப்புதல் கேட்டுட்டு சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, மூக்கிரட்டை இலை. மூக்கிரட்டை இலைகளை அரைச்சி சாறு எடுத்து பழைய கஞ்சி, அதாவது சோத்தை பிழிஞ்சு எடுத்துட்டு அந்த கஞ்சியில் இந்த மூக்கிரட்டை சாறையும் கலந்து ஒரு வாரம் குடிச்சிட்டு வர சொன்னார் அந்த இளைஞர். இறைவனை வணங்கி நம்பிக்கையோட மேற்கண்ட அந்த கை மருந்தை உட்கொண்டு பரிபூர்ண குணமாவீங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரியே 3 நாளில் எழுந்து அவராகவே நடந்து சிறுநீர் கழிச்சதாகவும், 2 நாளில் முகம் உடல் வீக்கம் குறைஞ்சதாகவும், அது மட்டும் இல்லாமல் பழையபடி நார்மலாக அவர் தோசை, இட்லி அந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்டு நல்லா இருக்கார் அப்படின்றதையும் கேள்விப்பட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார் அந்த இளைஞர். இந்த பரிபூர்ணமாக இவர் குணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்றத தெரிஞ்சு உணவே மருந்து அப்படின்ற வாழணும், தமிழனோட பெருமையை நம்ம இந்த உலகுக்கு பறைசாற்றணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் எடுத்து சொன்னார். அதிசயம், அற்புதம், ஆச்சரியம். ஆனால் உண்மைங்க, சிறுநீரகம் பாதித்தவங்க பல கோடி செலவழிக்க வேணாம், இந்த மூக்கிரட்டை இலைச்சாறும் பழைய கஞ்சியும் போதும் அப்படின்னு அந்த இளைஞர் சொல்லியிருக்காரு. அந்த இளைஞர் யார் அப்படின்னா, அவரோட நேமும் வந்து நான் வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. Doctor Rajadurai PG diploma GS clinic அப்படின்னு போட்டிருக்கு. கறம்பக்குடி, புதுக்கோட்டை மாவட்டம்னு போட்டிருக்கு. அவரோட கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன், வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.